எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. அந்த சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டி இன்ஜினு கிரவுண்டு கீர்பாஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு ஊக்குப்பட்டு பம்பரு உங்களுக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனுங்க, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விரும்புறீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு பட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. அந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருங்க. பேக் டயர் ரீ டயருங்க, ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருங்க, நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருங்க. இன்ஜின் கிரவுண்டு கீர் பஸ்லாம் சுத்தமாக இருக்குது. இன்ஜினில் கேஸ் அடிக்கிறது எதுவுமே கிடையாதுங்க. வண்டியோட இன்ஜின் வந்து உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. கீர் டைப் வந்து உங்களுக்கு சென்டர் கீர் டைப்பு. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் மில்லிமீட்டர் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னாவில் இருக்குங்க. கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் நமக்கு தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.